தமிழ்நாடு அரசு நிறுவனமான தஞ்சை பூம்புகார் விற்பனை நிலைய வளாகத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனையை கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் நேற்று தொடங்கி வைத்தார். கைவினைஞர்களுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு கொலு பொம்மைகளை வழங்குவதற்காக கொலு பொம்மைகள் கண்காட்சி ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டும் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் களிமண், காகிதக்கூழ், பளிங்குத்தூள், மரம், கருங்கல், ரேடியம், கொல்கத்தா களிமண் போன்ற பல வகை கைவினைப் பொருட்களினால் தயாரிக்கப்பட்டுள்ள கொலு பொம்மைகள் சிறப்பான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கொலு பொம்மைகள் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் ராஜஸ்தான், கொல்கத்தா, புனே, புதுடெல்லி போன்ற பிற மாநிலங்களிலிருந்தும் பெறப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன.